ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
இந்த உலகிலேயே வடகொரியா பற்றி பயங்கரமான ஒரு வினோதமான சில உண்மைகள்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக வந்துட்டு நம்ம பார்த்துருவோம். அதாவது பார்த்திங்கன்னா, உலகிலேயே வடகொரியா ஒரு மிகவும் ஒரு பயங்கரமான நாடு, ஒரு கொடூரமான ஒரு நாடு அப்படின்றதுக்கும் எல்லாருக்குமே இங்கே ஒரு தெரிஞ்ச ஒன்று தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டில் மிகவும் கண்டிப்பாக வந்துட்டு விசித்திரமான சட்டங்கள் இருக்குது. அப்புறம் இந்த லிஸ்ட்டை படித்ததுக்கப்புறம் உங்களுக்கே இவ்வளோ இருக்கா, ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயங்கள்லாம் இதில் நான் சொல்ல போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வடகொரியா நாட்டு மக்கள் வந்துட்டு ஒரு எந்த ஒரு செயலையும் செய்வது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சுதந்திரமே இல்லை. இப்போ நம்மளாம் இந்தியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அவ்வளோ ஒரு சுதந்திரமாக ஒரு ஃப்ரீடமாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த நாட்டில் வந்துட்டு ஒரு பேசுகிறதுக்கோ அல்லது ஒரு டிவி பார்க்குறதுக்கோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு சட்டங்கள் இதில் விதிமுறைகள் எல்லாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் இது போன்ற நிறைய கொடூரமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் வந்துட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 3 தலைமுறை தண்டனை அப்படின்றது அந்த நாட்டில் ஒரு பேராக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வடகொரியாவில் ஒரு குற்றம் செய்த பின்னர் அவர்களுக்கு சிறை தண்டனை கண்டிப்பாக அது எல்லா நாட்டிலையுமே இருக்குது, இந்த நாட்டிலையுமே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தண்டனை செய்த குற்றவாளிகளுக்கு அந்த குற்றவாளியோட 3 தலைமுறை வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு தண்டனை வழங்குவாங்க. இது ஒரு நாட்டோட முக்கியமான ஒரு கொடூரமான தண்டனை. அதுவும் இல்லை, அவர் அந்த குற்றவாளி இறந்த பின்னோ இல்லை அவரது 2 தலைமுறையினால் அவரது மகன் இல்லைன்னா அவரோட மகனோட மகன் இத்தகைய அனைவருமே வந்துட்டு இந்த ஒரு தண்டனை வந்துட்டு அனுபவிச்சே ஆகணுன்றது அந்த நாட்டோட ஒரு கொடூரமான ஒரு சட்டம். இப்படி இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டில் தப்பு நடக்குமா நடக்காதா அப்படின்றத நீங்கள் வந்துட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இரண்டாவதாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான தடைகள் வந்துட்டு அந்த நாடோட முக்கியமான ஒரு சட்டத்தில் வந்து ஏற்றிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, வடகொரியாவில் அரசாங்க அதிகாரியின் அனுமதியின்றி பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு இணையத்தை வந்துட்டு நம்ம சுதந்திரமாக பயன்படுத்த முடியாது. ஏன்னா அங்கே ஒரு அவங்களுக்குன்னே தனி ஒரு இன்டர்நெட் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குவாங் மயாங் அப்படின்ற ஒரு இன்டர்நெட் வந்துட்டு அந்த நாட்டோட ஒரு உள்கட்டமைப்பில் அந்த ஒரு வலையமைப்பில் உள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா வடகொரியா நகரங்களை மட்டும்தான் இணைச்சு இதில் வந்து அந்தோட மக்கள் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்றத ஒரு சட்டமாக அந்த ஒரு இதில் வந்து வச்சுருக்காங்க. நம்மளை மாதிரி அவங்க ஃப்ரீடமாக எந்த ஒரு இதுவுமே அவங்களால யூஸ் பண்ண முடியாது.
அது மட்டுமல்ல, அந்த நாட்டோட வடகொரியா நாட்டோட அதிபர் இருக்கார்ல, அதாவது கிம் ஜாங் உன், இவரை எதிர்த்தா என்ன ஒரு பிரச்சனை நடக்கும் அது அப்படின்றதையும் அவங்க ஒரு சட்டமாகவே ஏற்றிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது ஒரு சமீபத்தில் ஒரு நடந்த ஒரு விஷயங்கள் இருக்குது, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவர் அதாவது அந்த அதிபரோட ஒரு சொந்தக்காரர் வந்துட்டு இராணுவ அதிகாரியாக இருந்திருக்காரு. அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜோங் ஜாங் அப்படின்ற ஒரு சொந்தக்காரர் இருக்கார். இவர் வந்து இராணுவ அதிகாரியாகவும் இருந்திருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்துட்டு எதிராக செயல்பட்டிருக்காரு. அதாவது நம்ம வடகொரியா அதிபருக்கு எதிராக செயல்பட்டிருக்காரு. அவருக்கு என்ன தண்டனை, கடுமையான தண்டனை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கடும் பசியோடு இருக்கிற 120 நாய்களுக்கு இருக்க ஒரு அடைக்கப்பட்ட ஒரு கூண்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நாய்களுக்கு உணவாக வந்துட்டு அந்த ஒரு இராணுவ வீரரை வந்துட்டு போடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சீன பத்திரிகையில் வந்துட்டு வெளியாகுது. இதுதான் அந்த ஒரு அதிபரை எதிர்த்தாலோ, அந்த ஒரு அதிபருக்கு ஏதாவது எது பிரச்சனை பண்ணாலோ இந்த ஒரு கடுமையான ஒரு சட்டம் இருக்குது அந்த ஒரு வடகொரியா நாட்டில். வடகொரியா நாட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது அவங்க வரையறுக்கப்பட்ட எல்லையில் ஒரு அழகான ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லைக்கு வந்துட்டு பேய் நகரம் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. இந்த ஏன் எல்லை வந்துட்டு வச்சுருக்காங்க, இது வந்துட்டு ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு எல்லை அப்படின்றதையும் நான் அதில் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஏன் அந்த எல்லையை வந்துட்டு அழகிய ஒரு போலியான நகரம் அப்படின்றத வந்துட்டு சொல்கிறாங்க ஏன் பார்த்தீங்கன்னா, அந்த நகரத்துக்குள்ளே வர்ற தென்கொரியா மக்களை வந்துட்டு வரவழைத்து அதில் வந்து அவங்கள அடிமை ஆக்கிக்கொள்ளலாம் அப்படின்றத வந்துட்டு அவங்க அந்த ஒரு அழகான ஒரு எல்லையை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது பேய் நகரம் அப்படின்றது வந்துட்டு அந்த நாட்டோட மக்களுக்கு ஒரு ஆச்சரியபரமான விஷயமா இருக்குது. அந்த நகரத்தில் வந்துட்டு அந்த நாட்டு மக்கள் யாரும் வந்துட்டு வசிக்க மாட்டாங்க, வாழவும் மாட்டாங்க. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வாகனங்கள் யாருக்குமே அங்கே வந்துட்டு கிடையாது. அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா வடகொரியாவில் இராணுவத்தினர் மற்றும் அரசாங்க ஊழியர்கள் வந்து அவங்க மட்டும்தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வாகனங்களை யூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, மேலும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு போகிறதுக்கு சுதந்திரமாக கூட செல்லக்கூட அரசாங்க அனுமதி வேணும் அப்படின்றதையும் அந்த நாட்டில் ஒரு சட்டமாக வந்துட்டு கடைப்பிடிக்கிறாங்க அந்நாட்டு மக்கள். ஹேர் ஸ்டைலு கூட இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா விதிமுறைகள் வச்சுருக்காங்க. அந்த நாட்டோட விதிமுறைப்படி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் 28 வகையான ஹேர் ஸ்டைலை மட்டும்தான் அங்கே பயன்படுத்த முடியும். அதுலேயும் திருமணமான பெண்கள் என்றால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கூந்தலை வந்துட்டு குட்டையாகவும், திருமணமாகாத பெண்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கூந்தலை நீளமாகவும் வைத்துக்கொள்ள வேண்டும். ஆண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு 5 சென்டிமீட்டருக்கு மேலே வந்துட்டு முடியை வச்சிட்டு இருக்கக்கூடாது. அதுவும் கொஞ்சம் வயசானவங்க என்றால் 7 சென்டிமீட்டர் வரையும் முடியை வைத்துக்கொள்ளலாம் அப்படின்றது வந்துட்டு இந்த நாட்டோட ஒரு விதிமுறைகளில் ஒன்றாவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு நாட்டோட மக்களுக்கு ஓய்வு நேரமே இல்லை, முழு நேரம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதையும் வந்துட்டு விதிமுறையாக வந்து வச்சுருக்காங்க. அந்த ஒரு நாட்டு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வாரத்திற்கு 6 நாட்கள் வந்துட்டு கட்டாயமாக வேலை செய்யணும் அப்படின்றது வந்து ரூல்ஸு. அதுக்கப்புறம் அந்த எஞ்சிய ஒரு நாள் இருக்குல்ல, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லி, ஏதோ ஒன்று அங்கே போ இங்கே போ ஏதோ ஒன்று சொல்லி வேலை வாங்கிடுவாங்களாம். இந்த நாட்டில் மொத்தம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நாட்டில் மக்களுக்கு ஓய்வே கிடையாது அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயமா இங்கே இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட் அணிவது வந்துட்டு இங்கே ஒரு சட்டவிரோதமாக வந்து பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு செயல் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவோட ஒரு முக்கியத்துவத்தை குறிக்கிறதுனால இந்த ஒரு ஜீன்ஸ் பேண்ட் வந்து இங்கே அணிய மாட்டாங்க அப்படின்றதையும் இங்கே தெளிவாக சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, அது அணிஞ்சா ஏன் அணிஞ்சாங்கன்னா அங்கே வந்துட்டு என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னா கொடுமையாக, அது ரொம்ப கொடுமையாக ஒரு தண்டனையை வந்துட்டு கொடுக்கறதா வந்துட்டு அந்த நாட்டு சட்டம் சொல்லுது. அதுக்கப்புறம் எலெக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அதே போல் நம்ம நாட்டோட போலவே 5 வருடங்களுக்கு ஒரு முறை வந்துட்டு இந்த ஒரு வேட்பாளர் வந்துட்டு நிற்கலாம் அப்படின்றது இங்கே ஒன்று சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, அந்த ஒரே ஒரு வேட்பாளர் மட்டும்தான் நிற்பாங்க, அவருக்கு மட்டும்தான் நீங்கள் ஓட்டு போடணும். அவர் யாருன்றதை உங்களுக்கு தெரியும், அந்த நாட்டோட அதிபர். அந்த ஒரு வேட்பாளர் பிடிக்கலை அப்படின்னா அதற்குன்னு தனியாக ஒரு அறை இருக்குது. அந்த அறையில் சென்று உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள வந்துட்டு அச்சடித்து நீங்கள் ஓட்டு போட்டுக்கலாம் அப்படின்றதே வந்துட்டு அந்த ஒரு நாட்டோட ரூல்ஸாகவே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுல வந்துட்டு அங்கேயும் விதிமுறைகள்லாம் வச்சுருக்காங்க. ஃபோட்டோ எடுக்க வேண்டும் அப்படின்னு நினச்சோம்னா அங்குள்ள ஒரு அதிகாரிகள் அனுமதி பெற்று தான் ஃபோட்டோ எடுக்க வேண்டும். இல்லைன்னா அதற்குரிய தண்டனையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்றதையும் அவங்க ஒரு விதிமுறையாகவே வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விதிமுறையாக வந்துட்டு அங்கே கடைப்பிடிக்கிறாங்க. பைபிள் மற்றும் டிவி பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பைபிள் படிப்பது அல்லது டிவி ஆபாசமாக பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மரண தண்டனை தான் அங்கே வந்துட்டு கொடுக்கறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. மரண தண்டனைனாலும் சாதாரணமாக இருக்காது, அங்கே ரொம்ப கொடூரமான ஒரு மரண தண்டனையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இவ்வளவு கொடுமையான சட்டங்கள் இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? நம்ம நாட்டில் இந்த மாதிரி ஒரு சட்டங்கள்லாம் இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லை, இவ்வளோ சட்டங்கள் இருந்தும் இவ்வளோ கொடுமையான விதிமுறைகள் இருந்து ஏன் இன்னும் அந்த நாட்டு மக்கள் அங்கேயே வாழ்கிறாங்க, அது ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்றதையும் எனக்கு தெரியல. நீங்கள் ஒரு வேளை தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது அவங்க வேறு நாட்டுக்கு அகதிகளாக போனாலுமே கொன்றுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது இதுதான். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.